ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், நிறைய ட்ரெஸ் இருக்குது, அதனால் மறுபடியும் தமிழ்நாடுலருந்து ஒடிசாவுக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு Parcel போகும்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய மசாலா வாங்கியிருந்தேன். அது இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு பொருட்கள் இன்றைக்கி காலையில் வாங்கிட்டு Parcel எல்லாமே பேக் பண்ணியாச்சு. அதை தான் பார்க்க போகிறீங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டேன் இல்லைங்க, அதுக்கு நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுங்க நான் நினச்சி கூட பார்க்கல. நிறைய பேர் ரொம்ப மோட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எங்கே படித்தாலும் நீங்கள் நல்லபடியாக வளங்க, நல்லபடியாக க்ரோத் ஆகும் நம்புங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. ரொம்ப
இருடி, காய் வலிக்குது.
அதுக்கப்புறம் வந்து நேற்று ஒரு பாப்பாவுக்கு விஷ் பண்ணியிருந்தோம்ல, அந்த பாப்பா வந்து இன்ஸ்டாகிராமில் எனக்கு தனியாக மெசேஜ் பண்ணி எனக்கு விஷ் பண்ணதுக்கு ரொம்ப thanks aunty அப்படின்னு சொல்லி சூப்பராக சொல்லியிருந்தாங்க. அந்த பாப்பாவுக்குமே ரொம்ப thanks. அதுக்கப்புறம் தேஜுவை வச்சு நான் அவளை விஷ் பண்ண சொன்னேன், அதுக்கும் thanks சொல்லியிருந்தாங்க. வந்து ஒரு சப்ஸ்கிரைபர், நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நானும் இவங்களும் பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், நம்ம ஊர்லனா குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த குளிச்சு முடித்த உடனே தேங்காய் எண்ணெயும் மஞ்சளும் கலந்து தேய்ப்போம் சொல்லியிருந்ததை ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எப்படி யூஸ் பண்ணுவீங்க சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதை வந்து நான் இன்றைக்கி குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நான் எப்படி யூஸ் பண்ணேங்கிறத மிக்ஸ் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கை ரொம்ப வலிக்குதோ? ம் தனியாக இன்ட்ரோ ஷூட் பண்ணும்போது ஒரு டூ த்ரீ மினிட் பேசினா அப்படி தான் ஆர்ம்ஸ் கிட்ட பயங்கரமாக வலிக்கும் உண்மையாகவே.
உனக்கு ஒரு ஸ்டாண்ட் வாங்கியிருந்தேன்னா
அதான் இருக்குல்ல வீட்டில்,
அது போட்டு அது ஈஸியாக இருக்கும்.
இருந்தாலுமே சில டைம் கை நடுங்குது.
இல்லைம்மா, இப்படி கொடுத்தா அதில் பிரச்சனை இல்லை, இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அம்மா வீட்டில் எப்போதுமே இந்த கிண்ணம் தான் எடுத்துப்பேன். நான் வந்து மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள் தான் போடுவேன். குழம்புக்கு போடுற மஞ்சள்லாம் எதுவும் நான் கலந்ததில்லை. நான் போடுறது மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். அதுவும் குளிர்காலத்தில் மட்டும்தான் போடுவேன். வெயில் காலத்தில் தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து மஞ்சள் போட்டோம் அப்படின்னா கருப்பாவாங்க. நீங்களும் ஒரு வேளை இந்த மாதிரி மஞ்சள் போட்டு குளிக்கிறீங்க அப்படின்னா காலையில் குளித்ததுக்கப்புறம் போடக்கூடாது. இந்த மஞ்சள் தேங்காய் எண்ணெயோடு சேர்க்குறீங்க அப்படின்னா ஈவினிங் டைமில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நைட்டில் வெயில் அடிக்காதுங்கல்ல, அது வந்து கொஞ்சம் மாய்ஸ்சரைசிங்காக தான் இருக்கும். அதனால் தயவுசெய்து யாரும் காலையில் குளிச்சுட்டு நான் போட்டேன் கருப்பாயிடுச்சுன்னு சொல்லாதீங்க ப்ளீஸ். கொஞ்சம் மஞ்சள், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒருவேளை தேங்காய் எண்ணெய் பிடிக்கல அப்படின்னா ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ரோஸ் வாட்டர் கொஞ்சம் குளிர்ச்சிங்க, முகத்துலேயும் போடுறனால எனக்கு தலை வலிக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் சேர்ப்பேன். அதை விட அங்கே ஒடிசாவில் இருக்கிறவங்க வந்து குளித்த உடனே இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் சு நார்மலாகவே தேய்ப்பாங்க. அது வெயில் காலத்துலையா இருந்தாலும் சரி, குளிர் காலத்துலையா இருந்தாலும் சரி, அவங்கள பொறுத்தளவுக்கு ஈவினிங் டைமில் இல்லாட்டி நைட்ல எல்லாம் குளிச்சுட்டு தேங்காய் எண்ணெய் தேய்ச்சாங்க அப்படின்னா சளி பிடிக்காதுன்னு நம்புவாங்க. அதை விட ஒரு நல்ல பெனிஃபிட் என்ன அப்படின்னா, பீரியடாக இருக்கும்போது இந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள் தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா ரத்த ஸ்மெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாங்கள் Parcel எல்லாம் பேக் பண்ணும்போது ஒரு ரெண்டு மணி இருக்குங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் Parcel அனுப்பும்போது அந்த ப்ரௌன் கலர் செலோ டேப் இருக்குல்லங்க, அது தீர்ந்து போச்சு. அதை விட காலையில் அப்பாவுக்கு தாலுக்கா ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருந்ததுங்களா, அதனால அதை முடிச்சுட்டு வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மதியத்துக்கு அப்புறம் தான் பேக் பண்ணுறோம். எல்லா இடமும் நல்லா கவர் பண்ணிவிட்டு ஃப்ரம் அட்ரஸும் டூ அட்ரஸும் எழுதி ஏ ஃபோர் ஷீட் பேப்பரில் ஒட்டுவாங்கள்ல, அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா இடமுமே செலோ டேப் போட்டாங்க. முதல்ல வச்ச பொருளே தொட்டில் தாங்க. இது வந்து தஞ்சாவூர்லேருந்து மேரி சிஸ்டர் எங்களை ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருந்தாங்கல்ல, அப்போ கொடுத்தது. அதுக்கப்புறம் அதிகமாக Parcel போடலைங்களா, ஒரே ஒரு Parcel போட்டோம். அதுவும் கொஞ்சம் சின்ன பெட்டிங்கிறனால வைக்க முடியல. அதனால் இந்த டைம் நல்லா பெரிய பெட்டி, தொட்டிலேருந்து சேலை, அதுக்கப்புறம் தஞ்சாவூர் பொம்மையெல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் இங்கேயே வச்சுருந்தேன். அதை எல்லாமே சேர்த்து பேக் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு எவ்வளோ சேர்ந்துருக்கு, என்னென்ன பேக் பண்ணுறோம், அதுக்கப்புறம் சேலையெல்லாம் எத்தனை எடுத்துகிட்டு போகிறேன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ப்ளவுஸ் துணி, மெரூன் கலர். இந்த ஃபஸ்ட்டில் இருக்க சேலை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்துருப்பீங்க, அது வந்து திருவிழாவுக்கு கொடுத்தாங்க. இது வந்து ஒரு இன்ஸ்கர்ட் ஒன்று புதுசு எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் தீபாவளிக்கு எடுத்த சாரீ. இது வந்து அந்த ஃபஸ்ட் டைம் திருவிழாவுக்கு எடுத்த சாரியோட ப்ளவுஸு. இந்த வெந்தய கலர் சேலை வந்து புது சேலை தான், இன்னும் யாரும் கட்டலை. அம்மா சொன்னாங்க, அக்காவுக்கு ஒரு சேலை எடுத்து கொடுக்க முடியலேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்லம்மா, அங்கே அந்த ஊரில் நிறைய காட்டன் சேலை தானே கட்டுவாங்க, இந்த சேலையை வேணால் எடுத்துகிட்டு போ, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட, இல்லாட்டி நீயே கூட கட்டிக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், அக்காக்காக தான் நான் கொண்டுட்டு போகிறேன். அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, இல்லாட்டி வேணாம். இந்த வயலட் கலர் அப்புறம் க்ரீன் கலர் சேலை வந்து அம்மாவோடது, அதுவுமே காட்டன் சேலை. காட்டன் சேலை தான் அங்கே நான் அதிகமாக கட்டுறேன்னு எடுத்துகிட்டு போறியான்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லி நான் ரெண்டு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி காட்டன் சேலை தான் அங்கே போனால் தலையில் முக்காடு போட முடியும், அதுதான் ரீசன், மற்ற வேறு எதுவும் இல்லை. என்னோடய ஹஸ்பண்டுக்குமே ரெண்டு மூணு ஷூட் அதிகமாக இருந்துச்சு, பாப்பாவோட ட்ரெஸ்ஸுமே இருந்தனால எல்லாத்தையும் தனியாக பாயில் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா இதுக்கப்புறம் தான் பேக் பண்ணணும். நான் எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு இருந்தேன். அப்பாவும் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் எல்லாத்தையும் கரெக்டாக அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் மேரி சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டு தஞ்சை பெரிய கோவில் போயிட்டு வரும்போது தலையாட்டி பொம்மை வாங்கியிருந்தோம் இல்லைங்க, அதையுமே நான் இங்கே வந்துட்டு போகும்போதெல்லாம் பேக் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸாக இருக்குங்களா, இதை வைக்கவும் இடம் இருக்காது. வேறு சும்மா ஹேண்ட்பேக்லேயோ இல்லை எங்கேயாவது வேகமாக வச்சுட்டோம் அப்படின்னா உடஞ்சிருங்கிறதுக்காக பாக்ஸில் இருந்தது. இந்த டைம் Parcel போடுறதுக்காக பாக்ஸுக்குள்ளே நடுவில் வச்சுட்டு சுற்றி துணி வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை வெளியே எடுத்து காமிங்கப்பான்னு அப்பா கிட்ட சொல்லியிருந்தேன், அதனால் உங்ககிட்ட வச்சு காமிச்சிட்ருக்காங்க. தேஜுவோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு வெள்ளை வேஷ்டி இருக்குது, நோட் பண்ணிங்களா? அது வந்து அவங்க மருமையை கேட்டாங்க, இந்த மாதிரி பட்டு இருக்கிற மாதிரி ஒரு வேஷ்டி ஒன்று எடுத்துகிட்டு வா, ஒடிசா போனதுக்கப்புறம் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கலான்னு சொன்னாங்க. போன வருஷம் பொங்கலுக்கு ஒடிசாவில் இருக்கும்போது அவங்க ஒரு வேஷ்டி கட்டியிருப்பாங்க. அது வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ராம்ராஜ் ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேஷ்டி வந்த புதுசில் அவங்க ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தாங்க. அது கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியெல்லாம் கட்டி ஒரு மாதிரி ஹீரோ மாதிரி கம்பெனிக்கு வர்றது, அதெல்லாம் அந்த காலம். அது இருந்தும் இன்னொன்று இந்த மாதிரி அவங்க கட்டி பழகணுங்கிறதுக்காக ஒன்று கேட்டாங்க. அது இல்லாமல் தனியாக நானும் ஒன்று கேட்டேன். ஏன்னா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு டெக்கரேட் பண்ணும்போது வெள்ளை ஸ்க்ரீன் மாதிரி நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி நான் ஒன்று கேட்டேன். ரெண்டு வேஷ்டி எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் நான் வாங்கின எல்லா பொடியும் இருந்தது. ஆச்சியை விட நிறைய பேர் சக்தி மசாலா நல்லாயிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் போனது ஷாப்பிங் போனதும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு பிராண்டு சம்மந்தமாக எதுவும் தெரியாது, ஆனால் நம்ம ஊர் மசாலா எதுவாக இருந்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் தேஜுவோட யானை பொம்மை, அப்புறம் இந்த டைம் பழனி கோவில் போயிருந்தப்போ தாய்மாமா வாங்கி கொடுத்தாங்க ஒரு பைக்கு, சின்ன பைக். அது எல்லாமே பேக் பண்ணோம். ஏன்னா அங்கே போனதுக்கப்புறம் அம்மா என்னோட யானை பொம்மை எங்கம்மான்லாம் கேட்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் பேக் மட்டும்தான் பண்ணி வச்சுருக்கோம். அப்பா நாளைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே கொண்டுட்டு போகிறேன்னு சொன்னாங்க. நாங்கள் பேக் பண்ணி முடிக்கும்போது ஒரு ரெண்டரை இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா கொண்டுட்டு போகிறத நாளைக்கு விலாகில் பார்ப்பீங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.